நம்ம வந்து இப்போ ஒரு பொண்ணை உருவாக்கணும். கண்டுபிடிச்சோன்னா மிதி மிதி இருப்பாங்க. இல்லைன்னு ஒரு ஃபோட்டோ சென்ட் பண்ணாப்புல இந்த மாதிரி, அதாவது கார்த்திகான்னு ஒரு கேரக்டரு அவரோட லவ்வரா அப்படின்னு சொல்லி யார் வருவா நீங்க எனக்கு முன்னாடியே இருந்த மாதிரி நினச்சிக்கிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுறான், ஃபோட்டோவும் அனுப்புறான். நண்பர்களே வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்கோ? நலமா இருக்கிறீங்களா? அதாவது நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, நான் இது இன்னைக்கு எடுக்கிறேன், ஒரு 10 நாளுக்கு அப்புறம் தான் ரிலீஸ் ஆகும். ஓகே, நீங்கள் 10 நாளுக்கு அப்புறம் தான் அந்த வீடியோவை பார்க்குறீங்க. அதுக்கு முன்னாடி சில வெட்ட வீடியோக்கள்லாம் எடுத்திருப்பேன், அது வந்திருக்கும், வந்திருந்தாலும் வந்திருக்கும், வந்ததாட்டி இருக்கும். ஓகே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் தரமான சம்பவத்தை பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஏன்னா இன்னைக்கு என்னுடைய தோஸ்துகளை கலாய்க்க போகிறோம். எதன் வழியாக என்று பார்த்தீங்கன்னா, instagram வழியாக ஒரு fake ID ஓப்பன் பண்ணி என் நண்பர்கள் எல்லாரையும் என்னென்ன செய்கிறாங்கன்னு பாருங்க. ஓகே, நண்பர்களும் சரி, நண்பர்களாக இருக்கிறவங்களும் சரி. ஓகே, இப்போ அதுக்கான முதல் ஸ்டெப் நம்ம என்ன தெரியுமா பண்ணணும்? ஒரு ஃபோனு வேணும். ஃபோனு எங்கே இருக்குது? ஃபோனு அதாவது இப்போ நம்ம ஓப்பன் பண்ணுவோமா? ஃபஸ்ட்டு அதுக்கு முதல்ல ஸ்க்ரீன்ஷாட்டை ஆன் பண்ணிக்கணும். Sorry, screen record. இப்போ வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டை ஆன் பண்ணிக்கிறோம். ஆன் பண்ண விதத்துக்கு ஏ அப்பா 1080pலாம் காசு கேட்குறாங்க.
காசு காசு கொடு, காசு காசு.
நண்பர்களே, இப்போ முதல் கட்டமாக நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ ஒரு பொண்ணை உருவாக்கணும். ஏன்னா நம்ம பொண்ணு ஐடி தான் நம்ம உருவாக்குறோம். பொண்ணு ஐடியை நம்ம ஒன்று உருவாக்கணும். சாரி, பொண்ணை உருவாக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, அதுக்கும் என் நண்பர்கள் இருக்காங்க, அதுக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க. போயிட்டு என்ன பண்ணுறோம், ஃபோட்டோ போயிட்டு திருடுறோம். யார் ஃபோட்டோனா, இருங்க வரேன், வேண்டாம் வேண்டாம், இவர் வேண்டாம் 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 வேண்டாம். இந்தா இருக்கா நண்பன், இவர்கிட்ட போயிட்டு ஃபோட்டோ அதாவது போட்டிருக்காருப்பா. இவர் எப்போதுமே அழகுங்க, மன்மத குஞ்சு. இவர் சுற்றி வெறும் பொண்ணுங்க தான் இருக்கும். இவரே ஒரு நீ ஒரு பொண்ணாக மாற்றிடுறேன். இது செட் ஆகுமா? இருக்காது. இது நல்லா இல்லை, இது நல்லா இல்லை. பிரமாதம். இது ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு போடுறோம், போட்டாச்சு. அடுத்தது என்ன பண்ணோம்னா, நம்ம ஃபேஸ் ஆப்பு ஓப்பன் பண்ணுறோம். பண்ண வேகத்துக்கு உள்ளே போகுதா, இந்த ஃபோட்டோவை கிளிக் பண்ணுறோம். இதை வந்து முதல்ல கிராப் பண்ணுறோம். I'm basically ஒரு எடிட்டருங்க.
என்ன கலாய்க்கிறிய?
இப்போ என்ன பண்ணோம்னா, இவன் மூஞ்ச பொண்ணாக மாற்றணும். இந்த இருக்கு பாருங்க, ஜென்டர் கொடுத்து ஃபீமேல் கொடுத்து பார்ப்போம். வாவ், எனக்கு கொஞ்சம் கேவலமாக இருக்கா, நீ ரொம்ப கேவலமாக இருக்கடா தினேஷே. இப்போ வந்து ஃபீமேல் 2 கொடுப்போம். வாவ், வக்காளி சூப்பராக இருக்குது, இது கொஞ்சம் ஓகே. இப்போ வந்து அப்ளை கொடுத்துருவோம். இப்படியே கொடுத்தோன்னா கண்டுபிடிச்சிருவாங்க. அதுக்கு என்ன பண்ணணும், இன்னும் கொஞ்சம் கிராப்பில் போயிட்டு, பொண்ணுங்க எப்போதும் இந்த ஒன் சைடாக தான் வைக்கிங்க, அந்த மாதிரி நம்மளும் வைப்போம். போயிட்டு ஜூம் பண்ணால் அழகாக இருக்கு தினேஷே, எனக்கே உன் மேலே காதல் வந்துடும் போல.
இப்பதான் நீ கரெக்டா இருக்க.
காதல் எழுதினேன். இப்போ வந்து லைட்டாக மூஞ்ச அப்படி சொல்லிச்சு இப்படி வைக்கணும்.
அவனா நீ?
Okay, perfect. இப்போ இதை கலர் கிரேடிங் பண்ணணும். கலர் கிரேடிங்னா ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து சேச்சுரேஷனை கம்மி பண்ணிடணும். ஃபுல்லாக பிளாக் அண்ட் ஒயிட்டில் வச்சிடறோம். வச்சதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் போயிட்டு க்ரெயின்னு போயிட்டு கொஞ்சம் நிறைய ஏற்றிடும், நிறைய ஏற்றி உம்மங்கான்னு வச்சிடுறோம்ப்பா. Okay perfect. ஒரு பொண்ணு மாதிரியே இருக்காயா தினேஷே, வாடா வாடா. இப்போ வந்து வேற என்ன வச்சு சேர்க்கணுமே? மூஞ்சி ஸ்மைலு, ஸ்மைலு சேர்க்குமா? ஸ்மைலு சிரிச்சா அப்படி இருக்கான்னு பார்ப்போம். காளி அவ சிரிப்பில் நான் விழுந்துட்டேயா. சூப்பராக இருக்கடா. போதுண்டா போதுண்டா, இது போதுண்டா. நீங்கள் செத்தீங்கடா நீங்கள் எல்லாம். தினேஷ் எல்லாரும் காதல் பண்ணுவீங்க இனிமேல். இது வந்து பாருங்க நண்பர்களே, இது வந்து பொண்ணு தான். இங்கே பாருங்க, தெரியுதா? ஏய் தெரியுதா இல்லையா? இங்கே பார்த்தீங்களா இல்லையா? தட்டுறோம் தூக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். ஓகே, இது இப்போ வந்து சேவ் கொடுத்துருவோம். ஒரு பொண்ணு ரெடி. இப்போ ஐயோ அந்த ஃபேஸ் ஆப்னு காட்டுதுங்க. இப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னா என்கிட்ட ஒரு வழி இருக்குது, இருங்க இருங்க, கொடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து பொண்ணு ரெடி. இப்போ மாப்பிள்ளை ரெடி பண்ணணும். அதுக்கு என்னன்னா instagram போகிறோம். உடனே எனக்கு தெரிஞ்சு இந்த பையிலே வருவான்னு நினைக்கிறேன் பொண்ணுன்னு நினச்சி. பார்ப்போம், வந்தானா வச்சுங்க அவனை வச்சு செய்ன்னு செய்கிறோம். இப்போ புது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம். Account create your new account. Okay, பேர் என்னங்க கேட்குது? பேர் கேட்குதுங்க. பேர் என்ன வைக்கலாம்? தினேஷி. அவன் பேர் தினேஷ், அதனால தினேஷின்னு வைப்போமா? தினேஷின்னு யார் பேரும் இல்லை. பிரியா, பிரியான்னு கிடைச்சாலே fake ID அது வந்துடும். கார்த்தி, கார்த்திகா, கார்த்திகா, அவ்வளோதான்டா. கார்த்திகா, கார்த்திகா, வா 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 வா, வந்துரு வந்து. கார்த்திகா இது வைப்போம். ஓகே, கார்த்திகா மதி, இது மதி. ஓப்பன் பண்ணியாச்சுங்க. நாங்கள் என் அக்கௌண்ட்லாம் காட்டுமா அதில்? இல்லை இல்லை, நம்மளோட இதெல்லாம் காட்டிட்டு போகுது. காட்டுனா கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சுன்னு மிதி மிதி இருப்பாங்க. இல்லை என்ன வேற, இது யார் யாருன்னு உங்களுக்கு கடைசியில் காட்டுறேன். இதுதான் சோமு, இதுதான் ராமு அப்படின்னு சொல்லி காட்டுறேன். ஓகே, ஓப்பன் பண்ணியாச்சு. ஆடு பிக்சர், ஆடு பிக்சரில் நம்ம கார்த்திகாவை இறக்குறோம். உள்ள இறக்கியாச்சு. ஓகே, welcome to Karthika. வணக்கம் கார்த்திகா. புது அக்கௌண்ட் நம்மளுக்கு ஓப்பன் ஆகிட்டு இப்போ பயோ செட் பண்ணணும். பயோவில் போயிட்டு முதலில் என்ன போடலாம்? என்ட்ரி டேட் எத்தனை போடலாம்? 23. போ, என்ட்ரி டேட்டு 23. அதுக்கப்புறம் வந்து டேடு, டேட் லவ்வரு. நம்மெல்லாம் வந்து பொண்ணு மாதிரியே மாறிடுவாங்க டக்குன்னு. வேறுங்க டேடு லவ்வரு. வேறு வந்து medical student, medical student. Okay, இருங்க, மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டுக்கு ஏதாச்சும் ஒரு எமோஜி போடணுமே, இல்லைன்னா நல்லா இருக்காவா? இதுக்கு வந்து டேடுக்கு வந்து இது போடுவோம். ஓகே, டேடு என்ட்ரி டேட்டு வந்து குவா குவா டேட். குழந்தை, குழந்தை, என் குழந்தை எமோஜி எங்கே இருக்கு? குழந்தை தான் இன்னைக்கு, குழந்தை பார்த்துட்டு தான் வருவாங்க. மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டுக்கு இப்போ மெடிக்கல் எங்கேயாவது போய் பார்க்கணும் நம்ம. இந்தா இருக்குது ஊசி, அவ்வளோ தாண்டி தங்கம், அவ்வளோதான். இப்போ வந்து வேற என்ன போடுறது? மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டு இது சிங்கிள், I am சிங்கிளான சிங்கே எங்கே பிங்கே, நோ லவ், நோ லவ். ஐயோ லாங்கர்னு வந்துட்டு லவ் ஒன்லி சிங்கிள். பாரு, காதலே நான் வெறுக்கிறேன்டா, என்கிட்ட காதலை யாரும் காட்டாதீங்கடா.
அவ்வளோதான், முடிஞ்சிட்டு. என்ட்ரி டேட் 23. இதுக்கப்புறம் என்ன வருதுங்கிறத பொறுத்து பார்ப்போம். ஏன்னா என்னங்க, நான் தொட்டோட இடத்துல ஆடிக்குது. இல்லை இப்படி ஆட்டினோடனே அந்த லைட் ஆடிட்டு வேற ஒன்றும் கிடையாது. ஓகே, இதுக்கு யார் யாருக்கு மெசேஜ் வருதுன்னு பார்ப்போம். இந்த ஐடியிலேருந்து யாராவது உங்களுக்கு மெசேஜ் பண்ணாங்கன்னா அது நான் கிடையாது. இது ஒரு டிஸ்க்ளைமராக வச்சுங்க. ஏன்னா நான் இந்த ஐடியிலேருந்து யாருக்கும் நான் மெசேஜ் பண்ண மாட்டேன், அவங்களா தான் பண்ணுவாங்க. ஓகே, பண்ணுறவங்களுக்கு தான் நான் ரிப்ளை பண்ண போகிறேன். வெயிட் இருந்து பார்ப்போம், காத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. Okay, bye bye.
The next day.
நண்பர்களே வணக்கம். ஆரம்பித்து 2 நாளில் 30 மெசேஜ். அதை இன்னைக்கு ஃபில்டர் பண்ணி 3 மெசேஜை பார்க்க போகிறோம். யார் யாருன்னு நான் சொல்ல விரும்பலை. ஆனால் அவங்க பண்ணியிருக்க மெசேஜ்லாம் டாப் கிளாஸாக இருக்குங்க. எப்படி தெரியுமா, ஒரு பொண்ணு வந்து அப்படியே மயங்கி விழுந்து அப்படியே பைக்கில் ஏறி போயிடும். இப்படி பேசுகிறானோ. முதல் சம்பவக்காரரை பார்க்குமா? அதாவது இவங்கெல்லாம் போயிட்டு இன்டர்வியூவில் போய் இவ்வளோகான்னு பேசினாங்கன்னு வச்சுங்களேன், வேலையாவது கிடைக்கும். ஏன் அதாவது fake ID எங்கள் Instagramலேயே தாங்க இருக்காங்க. நான் கேட்குறேன், உங்களுக்கு வேலை வெட்டியே இல்லையடா, ஏன்டா அப்படி பண்ணுறீங்க, எங்களுக்கெல்லாம் இதாங்க வேலை அப்படின்னு சொல்கிறாங்க. கூச்சமே இல்லாமல் சொல்கிறாங்க. அதில் முதல் சம்பவக்காரரை பார்ப்போம். ஒருத்தர் அன்னைக்கு ஓப்பன் பண்ண அன்னைக்கு மறாநாளே ஹாய் அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்தது. யார் அப்படின்னு அனுப்பியிருந்தேன்னா, எப்படி இருக்கீங்க, நீங்கள் யார் ப்ரோ, யாருன்னு சொன்னால் தான் பேசுவீங்களா? ஆமாங்க. அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் வந்து ஒரு மெசேஜ் வந்துருந்துச்சு. அது எப்படின்னா, உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்துருந்தது. என்ன எப்படா நீ பார்த்த அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்னை எப்படி தெரியும் அப்படின்னு அனுப்பியிருந்தேன்னா, அதெல்லாம் அப்படி தாங்க. என்னங்க சொல்கிறீங்க, அழகாக இருந்தால் எப்படி தெரியாமல் இருக்கும். இதில் தான் விழுந்துட்டேன், இதில் தான் ஏன் விழுந்துட்டேன். எப்படி எப்படிங்க பேசுகிறானோ, நல்லா வாழைப்பழம் மாதிரி தூக்கி உரிச்சி வாயில் வைக்கிற மாதிரி பேசுகிறானோ. ஓ அப்படி, ஓகே ஓகே, என்னாச்சு அப்படின்னு அனுப்பியிருந்தாப்புல. இல்லை சூப்பராக பேசுகிறீங்க அப்படின்னு நான் அனுப்பியிருந்தேன்னா, பாரா சூப்பர் தான். மறுபடியும் நான் கேட்டேன், மறுபடியும் கேட்குறேன், என்ன தெரியுமா அப்படின்னு கேட்டிருந்தேன்னா, உனக்கு தெரியாதா என்ன, நான் எப்படி பேசுவேன்னு. அதுக்கப்புறம் இதில் உனக்கு என்ன ப்ராப்ளம், யாருன்னே தெரிலங்க அப்படின்னு அனுப்பியிருந்தேன்னா, என் மேலே கோவம் இருந்தால் சொல்லிடு. டேய் நான் யாரா உன் மேலே கோவப்பட, டேய் யாரா நீ அப்படின்னு அனுப்பியிருந்தேன்னா, அதுக்கப்புறம் உண்மையாகவே தெரியல நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருந்தேன். இப்படிலாம் பேசாத சரியா, என் மேலே கோவமா, என்னை யாருன்னு அவனுக்கு தெரியாது. நான் ஒரு fake ID, அதாவது இந்த ஐடி ஒரு fake ID. இங்கே இருக்கிறது பண்ணுறது பையன்னு தெரியாமல் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணலாம்ல, இது பையனா என்ன, அந்த ஒரு பேசிக் ஆன்சர் கிடையாது உங்களுக்கு. ஸ்டூபிட்ஸ். எப்படி போகுது லைஃப்லாம்? நான் இல்லாமல் ஜாலியாக இருக்கீங்க போல. இருக்கும் இருக்கும், ஜாலியாக இருக்கும். ஓகே, நான் பொண்ணே இல்லைங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா, ஆமாம் ஆமாம் நீ பொண்ணு கிடையாது, நீ எனக்கு பிடிச்ச தேவதை.
பொறுக்கிடா நீ.
நான் எதுவும் சொல்லலை பாருங்க. அதுக்கப்புறம் வந்து டேய் யாரா நீங்கள், என்னடா எங்கடா இருக்கீங்க, எங்கடா இருக்கீங்க நான் கேட்டேன். கேட்டதுக்கு அவன் என்ன சொல்லியிருப்பான்னு நினைக்கிறீங்க? உன் மனசில் இருக்க என் கையில் கிடச்சேன்னு வச்சுக்க, ஐயோ நான் ஃபஸ்ட்டு பொண்ணே இல்லை, நீ ப்ரோன்னு சொல்கிறது comedy யாக இருக்குது. அதாவது அது பொண்ணே இல்லைன்னு சொல்கிறது அவருக்கு மேட்ரு கிடையாது, நான் ப்ரோன்னு சொல்கிறது அவருக்கு comedy யாக இருக்குது. நான் தான் சொல்லிட்டே நீ பொண்ணு இல்லை தேவை. அதுக்கப்புறம் வந்து பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிட்டு இவன் வந்து சாப்டர் க்ளோஸ், எனக்கு பிடிக்கல, இவன் தான் என்ன இப்படிலாம் பண்ணுறானோ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இப்போ வந்து அடுத்த ஒரு நபரை சம்பவக்காரர் 2 பார்ப்போம். முதல்ல எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது. இதெல்லாம் வந்து ஒரு comedy ன்னு வச்சுக்கலாம், அதாவது இதெல்லாம் இப்படிலாம் மெசேஜ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட அது ஓரமாக தெரியல. இவன் உண்மையாக மெசேஜ் பண்ணுறானா இல்லை என்ன கலாய்க்கிறானா அப்படின்னு தெரியல, எனக்கு சத்தியமாக தெரியல. அவன் வந்து என்ன நடக்குதுன்னா ஒரு சிம்பிளாக ஒரு லைனில் சொல்ல பாருங்களேன். எனக்கு அவன் மெசேஜ் பண்ணுறான் இந்த மாதிரி, அதாவது கார்த்திகான்னு ஒரு கேரக்டரு முன்னாடியே இருந்த மாதிரி நினச்சிக்கிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுறான், ஃபோட்டோவும் அனுப்புகிறாங்க. அதை பார்க்க நான் டிபி வச்சுருந்தேன்ல அதே போலயே இருக்காங்க. ரெண்டு பேரும் செல்ஃபி எடுத்து ஃபோட்டோலாம் அனுப்புகிறாங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த மெசேஜை பாருங்கள். ஹாய் கார்த்திகா, யார் ப்ரோ அப்படின்னு அனுப்பியிருந்தேன்னா, நடிக்காதடி, என் மேலே கோவம் தான் சொல்லு, என் மேலே கோவமாக இருந்தாலும் ப்ரோன்னுலாம் சொல்லாத அப்படின்னு சொல்லியிருந்தானா, நீ ஃபஸ்ட்டு யார் ப்ரோ அப்படின்னு அனுப்பியிருந்தேன்னா, ஏய் நான் தான் ப்ரொஃபைல் பார்த்தா தெரியலையா அப்படின்னு அனுப்பியிருந்தான். அதுக்கப்புறம் வந்து எதுக்கு என்னை பிளாக் பண்ணிட்டு போனேன், 1 இயர் ஆச்சு உன்கிட்ட பேசி, யார் நீ அப்படின்னு அனுப்பிவிட்டு இருந்தேன். நான் தான் ரொம்ப ஓவராக பண்ணுறடி அப்படின்னு அனுப்பியிருந்தானா, தம்பி உங்களுக்கு என்ன வேண்டும் அப்படின்னு நான் அனுப்பியிருந்தேன். உன் நம்பர் வேண்டும், என்னதே இந்த ஐடி, அதாவது இந்த ஐடி உன் ஃப்ரெண்டு சுபா தான் கொடுத்துச்சு. இந்த ஐடி யாரா சுபான்னு ஒரு பொண்ணு கொடுத்தது, நானே இப்போ தான்டா ஓப்பன் பண்ணேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, சுபாவா, ஏய் நீ நினைக்கிற ஆளு நான் இல்லை அப்படின்னு பண்ணியிருந்தேனா, ஆமாம் நான் சுபாவான்னு கேட்டதுக்கு ஆமான்னு பண்ணியிருந்தாப்புல. அதுக்கப்புறம் நீ என் கார்த்திகா தானே?
அக்கா, இதான் என் கார்த்திகா தேவி.
ஆமாம் நான் என் கார்த்திகா தேவி, என்னை லவ் பண்ணுறாங்க இவங்க, பைத்தியக்கார பையல, இது ஒரு fake ID ப்ரோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு, ஆமாம் ரொம்ப பண்ணுறடி, இன்னும் உன் ஞாபகம் வரும்போதெல்லாம் நம்ம சேர்ந்து எடுத்த ஃபோட்டோஸை வச்சு பார்த்துட்டே இருப்பேன். ஓ நம்ம எப்படா சேர்ந்து எடுத்தோம், டேய் தம்பி நீ நினைக்கிற ஆள் நான் கிடையாது அப்படின்னு பண்ணுனா, புது டெக்னிக்கா இப்படி என்னது இப்படி சொல்லி பொண்ணுங்கள்கிட்ட பேசுறது அப்படின்னு நான் அனுப்பியிருந்தேன். ஹே அப்படிலாம் இல்லை, உண்மையாகவே எனக்கு தெரியலையா அப்படின்னு அனுப்பியிருந்தான். தெரியல ப்ரோ, ப்ரோன்னு சொல்லாத, ஃபஸ்ட்டு நம்ம 2 years love பண்ணுமேடி அப்படின்னு இருந்தான். அடே உன் பேர் என்ன ஃபஸ்ட்டு அப்படின்னு பொம்பளை பொறுக்கி அப்படின்னு நான் அனுப்பியிருந்தேன்னா எனக்கு தெரியல. அதாவது இவன் உண்மையாகவே நம்மளை கலாய்க்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் கடைசியில் ஃபீல் பண்ணி அழுகுறாங்க, அப்படி அப்படி அழுகுறான். ப்ரோ நான் வந்து fake ID ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டேன். இல்லை ப்ரோ நீங்கள் கார்த்திகாவோட லவ்வரா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோக்கான அழுகுறான். இது ஒரு சென்டிமெண்டலாக போயிட்டுங்க எனக்கு டக்குன்னு. இதெல்லாம் தேவையில்லாத வேலை, இதை முடிச்சு விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டேன். இப்போ இது பார்ப்போம். இப்படிலாம் பேசாத, உன்கிட்ட பேச ரொம்ப கஷ்டப்பட்டேன், எப்படியோ ஐடியா கண்டுபிடிச்சி மெசேஜ் பண்ணால் மரியாதையே இல்லாமல் பேசுகிற, ஹலோ நீ யார் ப்ரோ சொல்லு ப்ரோ அப்படின்னு நான் பண்ணியிருந்தேன்னா, அதுக்கு நீ நடிக்கிற இரு நான் ஃபோட்டோ சென்ட் பண்ணுறேன்னு ஒரு ஃபோட்டோ சென்ட் பண்ணாப்புல. அந்த ஃபோட்டோவை பார்த்த உடனே உண்மையாகவே இப்படி ஒரு கேரக்டர் இருந்திருக்காங்க. எப்படின்னா இந்த டிபியில் வச்சுருக்கானே அதே போலயே ஒரு பொண்ணு இருக்குங்க. அவங்க அந்த பொண்ணு கூட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோ எனக்கு அனுப்புகிறான். யார் இது? டேய் நான் ஒரு பையன் அப்படின்னு எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் பையன்னு சொன்னேன்னா, ஏய் ஃபோட்டோவில் இருக்கிறது நீ தானே, இல்லை யாருன்னே தெரியல அப்படின்னு பண்ணியிருந்தேன்னா, நான் ஒரு பையன்டா தம்பி அப்படின்னு நான் பண்ணிட்டேன். எனக்கு தெரிஞ்சு அவன் என்னோட ஒரு 18 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். 18 வயசு இல்லைனா 19 வயசு அவ்வளோதான். அப்புறம் வந்து கலாய்க்காத கார்த்திகா அப்படின்னு பண்ணியிருந்தேன்னா, நீங்கள் தான் கலாய்க்கிறீங்க அப்படின்னு நான் பண்ணியிருந்தேன். ஐயோ எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு அவன் பண்ணியிருந்தான். அதுக்கு நானே ஒரு fake ID என்கிட்ட ஃபேக் பண்ணுறியப்பா, யாருடா நீ அப்படின்னு நான் அனுப்பியிருந்தேன். வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தானா. அதுக்கப்புறம் நான் வாய்ஸ் மெசேஜ் பண்ணேன். இது கேளுங்களேன்.
ப்ரோ, யார் ப்ரோ நீங்கள் என்ன கலாய்க்கிறீங்க? நானே கலாய்க்கிறதுக்காக தான் வச்சுருக்கேன் fake ID. என்னையே கலாய்க்கிறீங்க பார்த்தீங்களா? வேற லெவல், வேற லெவலு.
அப்படின்னு பண்ணியிருந்தேன். ப்ரோ நீங்கள் கார்த்திகாவோட லவ்வரா, லவ் பண்ணுறீங்களா அப்படின்றாங்க. டேய் நான் தான்டா கார்த்திகா, அட போங்கடா அப்படின்னு சொல்லிட்டேன்னா. அதுக்கப்புறம் ஒரு ஃபோன் வந்துச்சு. ஃபோன் வந்ததில் அவர் என்ன சொன்னார்னா, ஃபீல் பண்ணி ஃபோன் அடித்து நான் பேசுகிறேன், நான் fake ID அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அதை நம்பாமல் ப்ரோ கார்த்திகாட்ட கொடுங்க, கார்த்திகா அவங்க ஐடியை நீங்கள் லாகின் பண்ணி வச்சுருக்கீங்களா, நான் அவங்கக்கிட்ட கொஞ்சம் பேசணும், நாங்கள் முன்னாடி லவ் பண்ணோம், இப்போல்லாம் அந்த இன்டென்ஷன்லாம் இல்லை, நான் இப்போ பேசுகிறேன், பேசிட்டு அவங்கக்கிட்ட பேசணும் போல் இருக்குது, எந்த ரீசன்னால என்னை விட்டுட்டு போனாங்க அப்படின்னு கேட்கணும் போல் இருக்குது. உண்மையாகவே ஒப்பார வைக்கிறாங்க, அழுகுறான். நான் எனக்கு என்ன பண்ணுறது தெரியாமல், ப்ரோ இது ஒரு fake ID, நீ வேணால் யூடியூப் சேனலில் பாரு, இது ஒரு வரும் அப்படின்னு சொன்னா. அதுக்கப்புறம் ப்ரோ கலாய்க்காதீங்க, நீங்கள் என்ன நடந்தாலும் நான் யூடியூப் சேனல் நீங்கள் எப்போ போடுவீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா, நான் இந்த மாதிரி சொன்னேன், போடுவோம் ப்ரோ, வரும் ப்ரோ, நீங்கள் பாரு ப்ரோ, இந்த சேனல் வரும் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கு ப்ரோ நீங்கள் இன்னும் என்னை கலாய்ச்சிக்கிட்டு தான் இருக்கீங்க, அவங்களுக்கு என்கிட்ட பேச விருப்பம் இல்லைன்னா சொல்ல சொல்லுங்கள், நான் பேச மாட்டேன், டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், வந்து என்கிட்டலாம் இந்த மாதிரி prank பண்ணிலாம் என்னை அவாய்ட் பண்ணணும் ஒன்றும் இல்லை ப்ரோ, thank you bro அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. என்ன நடந்ததுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இவன் அதில் ஒரு 30 பேரில் அவங்களாம் கமெண்ட் பண்ணி வேறு இன்டென்ஷனில் பேசினாலுமே இவன் வந்து ஒரு சென்டிமெண்டலாக எனக்கு லாக் ஆகிட்டாப்புல, யாருன்னு தெரியல.
அவர்கிட்ட அப்புறமேட்டு ஃபோன் அடித்து பேசணும். அப்புறம் வந்து இது சென்டிமெண்டலாக ரொம்ப டச் ஆகிட்டேன். இது வேண்டாம், இது இப்போ சரிப்பட்டு வராது, இது நம்ம ஒரு விளையாட்டுக்கு ஆரம்பித்தோம், இது உண்மையாகவே ஒருத்தர் ஒரு கேரக்டர் இருக்குது போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இதெல்லாம் வேண்டாம் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐடியை டிஸ்லாகின் பண்ணிட்டேன். இப்போ என்னன்னா, இந்த வீடியோ எதுக்கு எடுத்தோம் அப்படின்னா, இது ஒரு அவேர்னஸ் வீடியோவுக்காக தான் நான் எடுத்தேன். இது ஒரு ஃபன்னாகவும் இருக்கணும், அவேர்னஸ்க்காகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எந்த ஒரு ஐடியிலேருந்து மெசேஜ் பண்ணாலும் பண்ணாதீங்க, தயவு செய்து ரிப்ளை பண்ணாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா பண்ணுங்கள். எந்த அளவு நம்மளோட இணையதளங்கள் எவ்வளோ சேஃபாக இருந்தாலுமே அதில் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. இப்போ இது ஒரு பொண்ணு என்ன நினைக்கிறப்ப தான் எனக்கு தெரியுது, நான் ஒரு பொண்ணு, நான் ஒரு பையன் ஒரு பொண்ணு ஐடியிலேருந்து மெசேஜ் பண்ணுறேன், எனக்கே இவ்வளோ மெசேஜ் பேட் பேடாக வருது. நான் சில விஷயங்களை உங்களுக்கு காமிக்க விரும்பலை, அது ரொம்ப அசிங்கமாக இருக்கும், ரொம்ப அசிங்கமாலாம் வருது. இது உண்மையே ஒரு பொண்ணு இருந்ததுன்னா அந்த பொண்ணு ஒரு instagram யூஸ் பண்ணும்போது எத்தனை பேர் என்னென்ன பண்ணியிருப்பாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே, இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி.